இந்த பவளக்கொடி அறக்கட்டளை நிர்வாகத்திலே நமது அருணாசலம் ஐயா தலைவர் அவர்களிடம் கற்றுக்கொண்ட இளம் முத்துக்களும் கல்லூரி மாணவியுமான இந்துமதி, கார்த்தி போன்றவர்கள் தான் பழங்காலத்திலே இருந்த அம்மிக்கல் ஆட்டாங்கல்லையும் இதோ அமர்ந்திருக்கிறார்களே பெரியவர்கள். பத்து குழந்தைகளை நாங்கள் பெற்றெடுத்தோம். தற்போது இரண்டு குழந்தைகளை பெற்றெடுப்பதற்கு சிசேரியன் என்று சொல்லக்கூடிய ஆபரேஷன் நடக்கிறது. அம்மிக்களிலும் ஆட்டாங்களிலும் அரைத்தோம். தற்போது மிக்சியும் கிரைண்டரும் வந்துவிட்டதே என்று சொல்லி பழங்காலத்தையும் இன்றைய நிகழ்வுகளையும் சொல்லி அற்புதமானதொரு பாடலை வடிவமைத்த எங்களது பவளக்கொடி குழுவினுடைய அறக்கட்டளையினுடைய ஐயா மூத்தாசிரியர் அருணாசலம் அவர்களிடம் கற்றுக்கொண்ட மாணவியும் மாணவியும் தான். கைதட்டி ஆரவாரம் செய்யுங்கள். பலதையும் புதுமையும் இன்றைய சூழ்நிலையில் நினைவுபடுத்தி கூறிய அற்புதமான பாடல் இது.
குலங்காக்கும் சாமியே மனம் காக்க வேண்டும் என்று கேட்கிறோம், ஆமா கேட்கிறோம்.
ஹே ஹே
தமிழ் மண்ணோட வாசம் இங்க எல்லளவும் குறையாமல் இருக்கணும், ஆமா இருக்கணும்.
ஹே ஆந்தைய தன்னே நானே நான் நன்னே நானே நான் நன்னாம் நன்னே நான் நன்னாம் நன்னம் தான் நன்னே நான் நன்னே நான் நன்னே நான் நன்னே நான் நன்னாம் நன்னே நான் நன்னாம்.
ஏய் அப்படி ஏய் ஆந்தையா காடு வெட்டி கழனி வெட்டி கால மாடு ரெண்டு பூட்டி ஓட்டினோம், இன்னைக்கு ஓட்டினோம்.
ஹே ஹே
இப்போ டிராக்டர் மேல டிராக்டர் வந்து பவர் ட்ரில்லர் கூட வந்து ஓட்டுதே, ஆமா ஓட்டுதே.
ஹே ஆந்தைய பெரியோர்களே பெரியோர்களே எம் எஸ் நகர் பெரியோர்களே கூடுவோம் ஒன்றாய் கூடுவோம்.
அப்படி
இங்கு இந்த நாள் இனிய நாள் அரங்கேற்றம் காணும் நாள் போற்றுவோம் ஒன்றாய் போற்றுவோம்.
ஏ ஆந்தைய ஆட்டாங்களும் அம்மிகளும் அழிந்தேதான் போயிடுச்சு பாருங்கோ, அம்மா கேளுங்கோ.
ஹே ஹே
இப்போ கிரைண்டரும் மிக்சியும் கொலவையிட்டு கூப்பிடுறத பாருங்கோ, அம்மா கேளுங்கோ.
ஹே ஆந்தைய குலங்காக்கும் சாமியே வளங்காக்க வேண்டும் என்று கேட்கிறோம், இங்கே கேட்கிறோம்.
ஏ அப்படி
தமிழ் மண்ணோட மாண்புதனும் எல்லளவும் குறையாமல் இருக்கணும், இங்கே இருக்கணும்.
ஏ ஆமையா பல்லு போன காலத்திலே கொட்டை வாக்க பட்டி தானே போட்டாங்கோ, அன்னைக்கு போட்டாங்கோ.
ஆமா சரி.
இப்போ பீடாவும் ஐஸ்கிரீமும் கலர் கலரா வேணும்னு கேக்குறாங்கோ, ஆமா கேக்குறாங்கோ.
ஓஹோ. ஆந்தைய ஆட்டாங்கல்லும் மம்மிக்கல்லும் அழிஞ்சேதான் போயிருச்சு பாருங்கோ, அம்மா கேளுங்கோ.
ஏ அப்படி
இப்போ கிரைண்டருமே மிக்சியுமே கொலவையிட்டு கூப்பிடுது பாருங்கோ, அம்மா கேளுங்கோ.
ஏ ஆமையா தூரந்தொல கோயிலுக்கு தொண்டா மண்ணி விளக்கத்தானே வச்சாங்கோ, அன்னைக்கு வச்சாங்கோ.
ஆமா
சரி.
இப்போ புருஷனைத்தான் கூட்டிக்கிட்டு புது படமா பாக்கலான்னு போறாங்கோ.
சரியா போச்சு.
ஆமா போறாங்கோ.
ஆந்தைய கம்மஞ்சோறு சோளச்சோறு கருகி போன தீவச்சோறு உண்டோமே,
ஏ
ஆமா.
அப்போ உண்டோமே.
சரி.
இப்போ இட்லியோட நெய் ரோஸ்டும் விதவிதமா சட்டினியும் கேட்கிறோம், இப்போ கேட்கிறோம்.
ஓஹோ.
ஆந்தையா கொள்ளு பேரம் பேத்தியோட ஆடி பாடி மகிழ்ந்ததெல்லாம் அன்னைக்கு.
ஆமா ஆமா.
ஆமா அன்னைக்கு. இப்போ ஐம்பதில சுகர் வந்து சுகர் மேல பிரஷர் வந்து வாட்டுது.
ஐயோ.
ஆமா வாட்டுது.
ஆந்தைய பத்தும் பத்தும் பெத்துக்கிட்டு பாலுஞ்சோறு மூட்டு நாங்க அன்னைக்கு, ஆமாம் அன்னைக்கு.
ஏய், பத்தா.
இப்போ ஒண்ணு ரெண்டு பத்துக்கவே சிசேரியன் பண்றதெல்லாம் இன்னைக்கு, ஆமாம் இன்னைக்கு.
ஆமா
ஆந்தையா காப்பி தண்ணி வச்சுக்கிட்டு கதவிடுக்கு வழியாத்தான் பார்த்தாங்க அன்னைக்கு பார்த்தாங்க.
ஆமா.
இப்போ டேட்டிங்க முடிச்சுக்கிட்டு கல்யாணம் என்று தானே சொல்றாங்க. ஆமா சொல்றாங்க.
ஏஹே. ராம் ஜெயா நன்னே நன்னே நான் நன்னே நன்னே நானண்ணா தன்னே நானண்ணா ரணம் தான் நன்னே நன்னே நான் நன்னே நன்னே நானண்ணா தன்னே நானண்ணா.
ஏய் அப்படி ஏய் ஆந்தையா காலமெல்லாம் மாறி போச்சு, கலிகாலம் மாறி போச்சு பாருங்க.
ஆமாங்க.
அம்மா கேளுங்க, இந்த கலிகால நேரத்துல மாகாளி அம்மனைத்தான் வேண்டுவோம்.
ஏய் சாமி.
ஆமா வேண்டுவோம்.
ராம் தயா நன்னே நன்னே நான் நன்னே நன்னே நானண்ணா நன்னே நானண்ணா ரணம் தான் நன்னே நன்னே நான் நன்னே நன்னே நானண்ணா நன்னே நானண்ணா.
ஏ ஆ ஏ ஆந்தையா கடுதாசி போயிடுச்சு, கைபேசி வந்துடுச்சு பாருங்க.
ஆமா.
அம்மா கேளுங்க, இப்போ போதைக்குள்ள தெரியும் புதுமையத்தான் என்னவென்று சொல்லுவோம்.
ஏய். ஆமா ஆமா.
ஆமா சொல்லுவோம்.
ராம் தயா நன்னே நன்னே நான் நன்னே நன்னே நானண்ணா நன்னே நானண்ணா ரணம் தான் நன்னே நன்னே நான் நன்னே நன்னே நானண்ணா நன்னே நானண்ணா.
ஏ அப்படி ஏ.